Hello friends, நம்ம பார்வைக்கு கடல் எப்போவுமே நீல நிறமாக தான் தெரியும் இல்லையா? ஆனால் உண்மையிலேயே கடலோட தண்ணீர் நிறமே இல்லாததுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? வாங்க அதை பற்றி தான் பார்ப்போம். அப்போது நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் கடல் நீல கலரில் தெரியுது. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளியில் எல்லா நிறங்களுமே இருக்குது. அந்த லைட்டு கடலுக்குள்ளே போகும்போது சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் மாதிரி நிறங்கள் வேகமாக தண்ணீரால் அப்சர்வ் ஆகிடும். ஆனால் நீல நிற ஒளி மட்டும் அப்சர்வ் ஆகாமல் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால தான் நம்ம கண்ணுக்கு கடல் நீல கலரில் தெரியுது. உதாரணத்துக்கு நம்ம ஸ்விம்மிங் பூல் போகிறோம். அங்கே டைல்ஸ் வெள்ளையாக தான் இருக்கும். நிறைய தண்ணீர் நம்ம ஊற்றின பிறகு அந்த டைல்ஸும் நம்மளுக்கு எப்படி தெரியும்? நீல நிறமாக தான் தெரியும். அதே லாஜிக் தான் நம்ம கடலுக்கும். சாலோ வாட்டர், நம்ம பீச்சுக்கு அருகிலெல்லாம் போகும்போது சில நேரம் அந்த கடல் பச்சை நிறத்தில் நமக்கு தெரியும். நம்மளுக்கே ஒரு புரியாது, என்னடா அந்த பக்கம் நீல நிறமாக இருக்குது, இந்த பக்கம் பச்சை நிறமாக இருக்குன்னு நம்ம நினைப்போம். அதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி செடிகள் இருக்கு இல்லையா, குட்டி குட்டி செடிகளோட ரிஃப்ளெக்ஷன் ப்ளஸ் அந்த மணலோட ரிஃப்ளெக்ஷன் சேர்ந்து தான் நமக்கு அந்த க்ரீன் கலரில் தெரியுதுன்னு சொல்கிறாங்க. சன்செட் நேரத்தில் கூட கடல் ஆரஞ்சு அண்ட் ரெட் டோனில் கூட தோணும். அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நேரத்தில் ப்ளூ லைட் அப்சர்வ் ஆகி ரெட் ஆரஞ்சு லைட்டு அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தமா. அதனால ஃப்ரெண்ட்ஸ், கடல் உண்மையிலேயே நீல கலரில் இல்லை, சூரிய ஒளி காரணமாக நம்ம கண்ணுக்கு நீல நிறமாக தோணுது. இது உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தெரியாத தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.